தாழாக்குடியில் அதிகாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்மநபர்கள் இரண்டு ஆடுகளை திருடி சென்றதால் பரபரப்பு. ஆரல்வாய்மொழி, செண்பகராமன்புதூர், தோவாளை, தாழாக்குடி போன்ற பகுதிகளில் பெரும்பாலான வீடுகளில் ஆடுகள் வளர்க்கப்பட்டு வருகிறது. இதனை சாதகமாக பயன்படுத்தி பல பகுதிகளிலும் சில கும்பல்கள் நூதன முறையில் ஆடுகளை திருடி விற்பனை செய்து வருவது தெரியவந்தது. கடந்த மாதம் ஆரல்வாய்மொழி நெடுமங்காடு தேசியநெடுஞ்சாலையில் செண்பகராமன்புதூர் பகுதியில் சாலையோரமாக நின்ற சுமார் 6க்கும் மேற்பட்ட ஆடுகளை சொகுசுகாரில் வந்த கும்பல் திருடி சென்ற சம்பவம் அப்பகுதியிலுள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான நிலையில் ஆரல்வாய்மொழி போலீசார் தீவிர விசாரணை நடத்தி அந்த நபர்களை கைது செய்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அதிகாலை 1 மணியளவில் இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு நபர்கள் தாழாக்குடி பஸ்நிறுத்தம் அருகே தாழாக்குடி பகுதியை சார்ந்த பகவதி பெருமாள் மற்றும் ஆழ்வார்பிள்ளை என்பவரின் ஆடுகள் படுத்து கிடந்தது. இதனை பார்த்த அந்த மர்மநபர்கள் படுத்துக் கிடந்த ஆடுகளின் அருகே சென்றனர். இருசக்கர வாகனத்தில் பின்னால் இருந்த வாலிபர் கண்ணிமைக்கும் நேரத்தில் கீழே இறங்கி இரண்டு ஆடுகளை தூக்கி பின்னால் வைத்து அங்கிருந்து வேகமாக சென்றனர். இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர்கள் சாலை ஓரமாக நின்ற இரண்டு ஆடுகளை பிடித்து இருசக்கர வாகனத்தில் வைத்து திருடி செல்கின்ற வீடியோ வைரலாக பரவிவந்த நிலையில் காலையில் தனது ஆடுகளை காணவில்லை என்று பகவதி பெருமாள் மற்றும் ஆழ்வார்பிள்ளை தேடிவந்த நிலையில் இந்த வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். இது பற்றி ஆரல்வாய்மொழி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். ஆரல்வாய்மொழி உதவி ஆய்வாளர் மகேந்திரன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அந்த வீடியோவில் பதிவாகியுள்ள மர்மநபர் யார் என்ற கோணத்தில் பல பகுதிகளிலும் விசாரணை நடத்தி வருகின்றனர்.